ஏகே, இன்னைக்கு என்ன சமையல்?
சிக்கன் சுக்கா சோறுங்க.
ஐயோ,
அந்த சுக்காவை எடுத்துட்டு கொஞ்சோண்டு அந்த சுக்கா வச்சு அந்த சோறு போட்டு பெரட்டி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த சுவை நம்ம அனுபவிச்சிடலாம். காரணம் என்னென்னா, நம்ம உருளியில் செய்ய போகிறோம், செஞ்சு கடைசியாக மீறதை நம்ம சாதம் போட்டு பெரட்டி சாப்பிடலாம். ஆனால் அதே சுவை ஏழை ஏழு மக்களுக்கு கிடைக்காது. அதனால தான் இன்றைக்கி இந்த ஸ்பெஷலான சுக்கா சோறு நாங்கள் எடுத்திருக்கோம்.
ஓகே,
வணக்கம் கட்டுறது கையில் நேயர்களே.
வணக்கம் கட்டுறது கையில் நேரில்.
என்ன சார் ரெண்டு பேரும் வணக்கம் வைக்க மாட்டாங்களா?
எங்க ஸ்டைல்ல வணக்கம் வைக்கிறோண்ணா.
நாங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சவங்க, பரவாயில்ல. இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டு இருக்காங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அக்கா மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே அழகிய கிளியே.
இப்படி இருந்தா பின்ன எப்படி அக்கா மகா இருப்பா இவருக்கு?
எனக்கெல்லாம் அக்கா மக இருக்கணும்.
இவ்வளவு ஸ்டைலா இருக்க எனக்கு இல்லாத பின்ன உனக்கா இருக்கும்?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஏகே, இன்னைக்கு என்ன சமையல்?
சிக்கன் சுக்கா சோறுங்க.
ஓகே.
நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருப்பேன், சமை
பிள்ளை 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 பிள்ளை
ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சமையலை லவ் பண்ணி சமைக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு பயந்து பயந்து சமைக்க போகிறோம்னா கீழ்பாக்க இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
பிள்ளை
கீழ்ப்பாக்கத்தோட ஏர்வாடி இங்க இருந்து கிட்டங்க கிளம்பிட்டாங்க ஏர்வாடிக்கு.
பிள்ளை. நேத்து வந்து அஜித் படம் பார்த்துட்டு வந்தனா, பிள்ளை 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 பிள்ளை, அதுல இருந்து எங்களால வெளியில வர முடியல. நான் ஆர்ப்பாட்டத்தோட அட்டகாசமான சமையல் அமர்க்களமா இருக்க போது.
பெலே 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 பெலே.
பிள்ளை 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 பிள்ளை.
இன்னைக்கு ஒரு குழந்தையோட பிறந்த நாளுக்காக தானே இவ்வளோ சந்தோஷமா காலை பொழுதே ஆரம்பிச்சிருக்கோண்ணா. அந்த குழந்தையோட பேர் பார்த்தீங்கன்னா,
சென்ட் கிரேவிஸ் மிராலின்.
அந்த குழந்தையோட எட்டாவது பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் பிரான்ஸ்லேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, இன்று பிறந்தநாள் காணும் அந்த குழந்தை அவங்க மட்டும் பிறந்தநாள் கொண்டாடாமல் இன்னைக்கு கஷ்டப்படுற ஏழை ஏழு மக்களோடு சேர்ந்து கொண்டாடணும்னு சொன்ன அந்த குழந்தையும் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று இன்னும் நூடூடி வாழ்ந்து இன்னும் பல ஏழை ஏழை மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை ஏழை மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் இன்னைக்கு செய்ய போகிற கோழிக்கறி சுக்கா சோறுல ஃபஸ்ட்டு எடுக்கிறது நம்ம சோறு. சோறே ஸ்பெஷலான அரிசினா அது நம்ம நிறைய இடத்துலலாம் கேட்டு பார்த்துட்டு வந்த அரிசி, அது எங்கேயுமே கிடைக்காத துளசி பொன்னி அரிசி. குறிப்பிட்டு நாங்கள் அந்த அரிசியை நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆள் சாப்பிட்ற உணவு நார்மலாக இருக்குதுன்னா அந்த அரிசியில் சமைச்சா ஒரு ஒன்றரை மடங்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய தன்மை அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கணும். அதனால தான் ஒரு வேளை உணவு கொடுத்தாலும் நம்ம எப்பவுமே கொடுக்கறது தான், ஒரு வேளை உணவு கொடுத்தாலும் திருப்தியாக கொடுக்குறோம். அதனால தான் இந்த பொன்னி அரிசியை எடுத்திருக்கோம். ரெண்டாவது பார்த்தா சுக்கா. நம்ம ஒரு வெள்ளை சாதம் வடிச்சிட்டு சுக்கா வச்சு நம்ம சாப்பிடும்போது என்ன பண்ணுவோம்னா, அந்த சுக்காவை எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு அந்த சுக்கா வச்சு அந்த சோறு போட்டு பெரட்டி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா. அது என்ன ஆகும்னா, பெரட்டின உடனே சாப்பிடாம அது ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ வச்சு அந்த மசாலா அந்த அரிசியோடு ஊறும் போது, அந்த சாதத்தோடு ஊறும் போது அதில் கிடைக்கும் பாருங்க ஒரு சுவை, அந்த சுவை நம்ம அனுபவிச்சிடலாம். காரணம் என்னென்னா, நம்ம உருளியில் செய்ய போகிறோம், செஞ்சு கடைசியாக மீறதை நம்ம சாதம் போட்டு பரட்டி சாப்பிடலாம். ஆனால் அதே சுவை ஏழை ஏழு மக்களுக்கு கிடைக்காது. அதனால தான் இன்றைக்கி இந்த ஸ்பெஷலான சுக்கா சோறு நாங்கள் எடுத்திருக்கோம்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சிக்கன் சுக்கா சோறு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சிப்ஸு கொடுக்குறோம், அவிச்ச முட்டை கொடுக்குறோம். இன்றைக்கே ஒரு சிறப்பான ஒரு இன்றைக்கி நம்ம சிக்கன் சுக்கா சோறு, இது கூட நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸு, அவிச்ச முட்டை, இது கூட இன்றைக்கி சக்கரை வெள்ளிக்கிழங்கு பாயாசம், ஒரு வித்தியாசமான பாயாசம் இன்றைக்கி மக்களுக்காக சூப்பராக கொண்டு போய் சேர்க்குறோம். இது கூட வாட்டர் பாட்டில் இருக்குது, வாழைப்பழத்தோடு சேர்த்து இன்றைக்கி மக்களுக்கு போய் சேர்க்குறோம்.
வரக்கடுப்பு சூப்பர் ஏறி தானே சுக்கா சோறு இருக்குண்ணே. இப்படி தானே கேன் தண்ணி வாங்கி ஊற்றிட்டு இருக்கோம்.
கிடையாது, சிக்கன் சுக்கா சோறாக கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம காரைக்குடி ஸ்பெஷல் துளசி பொன்னி அரிசி எடுத்துக்கிறோம். இந்த துளசி பொன்னியோட ஒரு முக்கியத்துவம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற அரிசி மாதிரி இருபது நிமிஷம்லாம் இது ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இது உடனே ஒரு ரெண்டு அலசு அலசிட்டு நீங்கள் பிரியாணியாக இருந்தாலும் சரி, வடி சாதமாக இருந்தாலும் சரி, உடனே நம்ம உலையில போடலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான அரிசி. அதே மாதிரி நம்ம சாப்பிடும் போதும் நமக்கு அவ்வளோ ஏதுவாக இருக்கும், செரிமானத்தன்மைக்கெல்லாம் அவ்வளோ அட்டகாசமான அரிசி. ஸோ இன்றைக்கி நம்ம சிக்கன் சுக்காவை இந்த துளசி பொன்னியில் தான் பண்ண போகிறோம். அப்படியே ஒரு ரெண்டு அலசு
அலசி வடிகட்டி உடனே போட்டுறோம்.
அவ்வளோதான், உடனே போட்டுற வேண்டியதான். இல்லை, துளசி பொன்னி அரிசி என்னால் உலையில போட்டாச்சு. நம்ம சுக்காலையும் உப்பு சேர்ப்போம். இப்போ சாப்பாட்டுக்கும் அரிசிக்கும் உப்பு சேர்த்துக்கிறோம். சிக்கன் சுக்காவில் அதுலேயும் உப்பு சேர்ப்போம். இதில் அதிகமாகிடுச்சுன்னா பிரச்சனை ஆகிடும், அதனால் கம்மியாக.
A few moments later.
Chicken சுக்கா சோறுக்கு சாப்பாட்டை வடிக்கிறோம். சிக்கன் சுக்கா சோறுக்கு சிக்கன் அலச போகிறோம். வாங்க, ஐம்பது கிராம் பீஸு. கறி எப்பயும் பக்காவாக தான் வெட்டி அழகாக தான் கொட்டி கொடுப்பாங்க நம்மளுக்கு. ஏன்னா நம்ம ரெகுலராக வாங்குகிறோம், மக்களை கொடுக்குறோன்றதுனால நம்ம இருந்தாலும் நல்லா ஒரு தடவை செக் பண்ணி அலசி கழுவிக்கிறோம்.
நான் இன்னைக்கு பிறந்த நாளுக்காக சிறப்பான கோழிக்கறி சுக்கா சோறு, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம்.
சுக்கா சோறு
பார்க்கலாங்களா?
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பிள்ளை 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 பிள்ளை.
நான் கிளம்புறேங்க ஐயா.
வண்டி ரெடியாக இருக்குது போல.
எந்த ஊரு?
கைப்புள்ள உங்களை ஏர்வாடில் பார்க்குறேன்.
ஏர்வாடி ஏர்வாடி ஏர்வாடி.
ஏர்வாடியா? செக்கெண்ணெய், கடல் எண்ணெய், சுத்தமான எண்ணெய்னா. துளசி பொண்ணு,
வாசனை பொருட்கள் அன்னாசி பூ, கிராம்பு, சுருள் பட்டை, பச்சை சோம்பு, ஏலக்காய், பச்சை ஏலக்காய்,
பட்டா, சோம்பு, வெங்காயம், சிகப்பு தக்காளி, இஞ்சி அரவை,
கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பேஸ்ட், ஜிஞ்சர் பேஸ்ட்,
இல்லை, எனக்கு இங்கிலீஷ் தெரியலன்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லி எடுத்தேன். ஐம்பது ரூபா கொடுத்து ஆளை கூப்பிட்டு வந்தேன் இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு. அதுவே அரைக்குறையா சொல்லிட்டு இருக்குது.
உன் கூட சேர்ந்துட்டேன்னா பின்ன என்ன, தமிழ் இங்கிலீஷ் தானே வரும்.
சரி, நம்ம தமிழ் சொல்லுவோம் வாங்க. வார மிளகா, மஞ்சத்தூள், காஷ்மீரி தூள்,
ட்ரை சில்லி, டர்மரிக், Kashmiri chilli powder, coriander powder,
கொத்தமல்லி தூள், கோழிக்கறி தூள்,
chicken masala, salt, curry leaf,
தூள் உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை,
coriander leaf,
புதினா தழை.
mint leaf,
இது கூட அழகா கழுவி வச்ச கோழிக்கறினா
neatly washed chicken,
chicken
weekly ஒஸ்டா
neatly washed chicken.
Vast.
Wash
இந்நேரம் மாஸ்டர் ரெண்டுமே கழுவி வந்துட்டு இருப்பாங்க. வண்டி வண்டி
நம்ம பாத்திரத்தை கழுவுவோமா?
இவ்வளவா?
ஓகே.
என்ன ஃபயர் கேம்ப் போட்டுறீங்களா?
பிள்ளை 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 பிள்ளை
ஆ, நம்ம அடுப்பத்தை வச்சாச்சு.
அதே நம்ம பண்ண போகிறது இன்றைக்கி வந்து கோழி சுக்கா சோறு. சுக்காவை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம்.
சுக்கா பத்தி சொல்றியோ, பக்கத்து வீட்டு அக்கா பத்தி சொல்றியோ? இப்ப
பிள்ளை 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 பிள்ளை
நான் ஏன் எண்ணெயை கையில் வச்சுட்டு அங்கே வரலன்னு எப்போ எது நடக்குன்னு தெரியாது மக்களே. ஆம்புலன்ஸுக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கோண்ணா. சாப்பாடு செஞ்சு முடி
பிள்ளை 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 பிள்ளை. சுக்காவை பக்காவா செய்யறதுக்கு பக்காவா ஆயில சேர்க்குறோண்ணா.
ஒரு ஆறு பேருக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய், செக்கெண்ணெய், சுத்தமான கடல் எண்ணெய்.
என்ன எல்லாம் அப்படி சரிஞ்சு கிடக்கு?
ஒரு மரம் செத்து கிடக்கு, அது கூட பார்க்கல.
மாங்கனி சாஞ்சு கிடக்கு.
அதுக்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி பிளி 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 இந்த மாதிரி பண்ணதுனால தானே சாஞ்சு போச்சு.
மாங்கனி சாஞ்சு போச்சு.
நாங்கள் ஓட ஓடணும்னு ட்ரை பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பேருக்கு உணவு தயாரிக்கணும் இல்லையா? அதனால தான் நான்
கம்மாய் கம்மாயில போயிட்டு வண்டி கழுவிட்டு இருந்தாங்கண்ணே, ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணாங்களாம்.
ஏன் இன்றைக்கி சிக்கன் சுக்கா. சுக்கானாலே எல்லாருக்கும் தெரியும். மட்டனில் சாப்பிட்ருப்பேன், சிக்கனில் சாப்பிட்ருப்பேன், காடையில் கூட பண்ணுறாங்க. இன்றைக்கி சுக்காவை நம்ம இந்த மாதிரி காடை காடை காடையிலையும் சுக்கா பண்ணுறாங்க.
காடையிலையா கடையிலையா? காடை
கடையிலையும் பண்ணுறாங்க.
கடையில் தான் பண்ணுவோம்.
ஏன்னா அவங்க கேட்குறதுக்கு அவங்க என்ன கேட்டாலும் ஆமாம் சொல்லிடணும். இல்லாட்டினா திரும்ப பிளி பிளி பிளின்னு நம்மளை பிடிச்சிப்பாங்க.
அதாவது
ஐயே சூப்பர் ட்ரெஸ்ஸு பார்த்தீங்களா? நான் சொல்லல நான் சொல்லல
சிக்கா.
வழக்கமாக செய்கிற சுக்காக்கு போகிற அளவுக்கு இந்த வாசனை பொருட்கள் போடக்கூடாதுன்னா காரணம் என்னென்னா, நம்ம சாப்பிடும் போது அது நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப், இந்த மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா தெரியாமல் நம்ம சாப்பிட்டா கூட அது நம்மளுடைய சுவையே மாற்றிடும். அதனால் ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு கால்வாசி அன்னாசிப்பூ, ஒரு மூணு கிராம்பு, ஒரு கால் கிலோ பெரிய வெங்காயம்.
சுக்கா எல்லாருக்குமே விருப்பமாக சாப்பிட்றது. அதுவும் மதுரை சைடில் தான் சுக்கா நல்லா ஃபேமஸ்ஸு, எல்லாத்துலேயுமே பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம சுக்கா சோறு கொடுக்குறோம். இந்த சுக்கா சோறுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக மக்களால் இன்றைக்கி மறைந்து போன ஒரு உணவாக மாறி போச்சு. எப்படி சொல்ல வரணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட கும்பலாக உட்காந்து சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா. வெறும் ஒரே ஒரு கறி குழம்பு மட்டும்தான் வைப்பாங்க. கறி குழம்பு வச்சு இந்த மாதிரி சாப்பாடு வச்சு அந்த சாப்பாட்டில் மொத்தமாக அந்த கறியை கொட்டி, ராசக்காபாளையம் பசும்பதினு நினைக்கிறேன் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கறி சோறை போட்டு நல்லா பெரிய பெரிய உருண்டையாக அந்த மாதிரி தான் கிராமங்களில் அன்றைக்கி சாப்பிடுவாங்க. வயலில் போனாலும் கும்பலாக ஒரு முப்பது நாற்பது பேருக்கு அந்த அளவு கறி கறி சோறு செஞ்சு குடும்பத்தோடு சாப்பிட்றது தான். இன்றைக்கி எல்லாம் மறந்தாச்சு. எல்லாம் நம்ம டவுனில் வேலை பார்க்குறோம், வெளிநாட்டில் வேலை பார்க்குறோம், மறந்தாச்சு. ஸோ மறந்த உணவை தான் இன்றைக்கி நம்ம இந்த சுக்கா சோறாக கொடுக்குறோம். சுக்காவோட மசாலா ப்ளஸ் சோறு.
இந்த பதம் போதுங்களா?
ஆ வெங்காயம் எந்த பதம் போதுங்க?
இந்த பதம்னா எந்த பதம்?
கண்ணாடி படத்துக்கு இப்போ அது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டுருக்கு. இந்த பதம் போதும் வெங்காயத்துக்கு. பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் சேர்த்துருப்போம். நீங்கள் அந்த நேரத்தில் சோம்பு சேர்க்கலாம். கொஞ்சம் எண்ணெயோட சூடு அதிகமாக இருக்குதா நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம். ஏன்னா அதிக பேர் கொடுக்குறோம்ல. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனில் சோம்பு சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சம் எண்ணெயோட சூடு கம்மியாக இருக்கும். அதனால் ஒரு ஏழு வரமிளகாய் விதையோட, இது வண்ணமும் கொடுக்கும், அதே சமயத்தில் காரமும் கொடுக்கும்.
கொடுங்க, நல்ல சுவையும் கொடுக்கணும்.
ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா உருகி சேர்த்துக்கணும். உருகுனா தான். ஒரு ஐம்பது கிராம் அளவு பூண்டு அரவை. பூண்டு மட்டும் முன்னாடி தனியாக சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு ரெண்டும் ஒன்றா சேர்த்தா கண்டிப்பாக அடி உக்காரும்.
நல்லா துணிச்சலாம், நல்லா ஸ்ட்ராங்காக சொல்லுங்க மாஸ்டர், பயப்படாதீங்க.
இவங்க காட்டின அன்பு இன்னும் என்னை விட்டு போலங்க. அடுத்தது சுக்கானாலே மனம் வேணாங்களா, அதுக்காக புதினா. இது ஒரு ஒரு கைப்பிடி அளவு.
நான் தக்காளி பார்த்த உடனே ஒரு ஞாபகம் வந்துருச்சு. அந்த நேரத்தில் சொல்லி ஆகணும்னா, ரோஜாவில் இருக்குது முல்லை, அந்த பையன்தான் வேணும்னு வீட்டில் போய் சொல்லு, ஏற்றுக்கலைன்னா என் பக்கத்தில் வந்து நில்லு.
ம், தக்காளி போட்டலாமா?
ஒரு முந்நூறு கிராம் அளவு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும் சுக்காக்கு.
சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி, ஒரு லாங் டிரைவ் ஒன்று போகுமா?
ஐயா பிலி பிலி போய் லாங் டிரைவ் வந்திருக்கு ஐயா, கூட்டு போங்க ஐயா.
என் நிலைமையெல்லாம் பாருங்க, யாருக்கு ஒரு நாள் லாங் டிரைவ் ஏன்டா இப்படி ஏற்படுத்துறீங்க.
நான் மட்டும் உங்க கூட லாங் டிரைவ் ரொம்ப நேரம் பண்ணின்னு இருக்கல.
எந்த நேரத்தில் உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம சாப்பாட்லேயே உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அளவாக சேர்த்துக்கணும். மகாலட்சுமியை மட்டும் என்னையுமே கையில் தான் போடணும்னுங்கிறாங்க. அதனால் உப்பு மட்டும் கையில் போட்டுருவோம்.
தக்காளி நம்மளுக்கு வேண்டிய அளவுக்கு குழஞ்சிருச்சுண்ணா ஒரு நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறோம்.
முன்னாடியே பூண்டு சேர்த்ததுப்போ இப்போ இஞ்சி சேர்க்குறோம்.
மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடி கறியை சேர்த்துக்கிறோண்ணா.
தாராளமாக சேர்த்துங்க.
இந்த நேரத்தில் தான் நம்ம இந்த சுக்காவுக்கு தேவையான மசாலா மசாலாக்கள்லாம் போடணும்னா அப்போ தான் கறிக்குள்ளே நல்லா மசாலா ஏறி நம்மளுக்கு ஒரு அற்புதமான சுவை கிடைக்கும்.
ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி, காஞ்ச மிளகாவும் இருக்குது, அதனால் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இந்த சுக்காவுக்கு தேவை முக்கியமான மசாலா சிக்கன் மசாலா. இது ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துங்க. மிளகுத்தூள் இதுக்கு பயன்படுத்த வேண்டாம்.
இப்போ நார்மலாக இப்போ நம்ம செய்கிற செய்முறையிலே சுக்கா செஞ்சாங்கன்னா கடைசியாக இறக்கும் போது மிளகுத்தூள் சேர்க்கலாண்ணா.
வேணான்றது
நம்ம வந்து இது சாதத்தோட சுட சாதத்தோடு மிக்ஸ் பண்ணுவோம். அங்கே குழந்தைங்கள் இருக்கலாம், பெரியவங்க இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். அதனால தான் நாங்கள் மிளகுத்தூள் சேர்க்காம வெறும் சிக்கன் மசாலாவை ஒரு அரை ஸ்பூன் அதிகமாக சேர்த்து சுவையோட அந்த நறுமணத்தோடு கொடுக்க போகிறோம்.
இல்லாமலும் போகலாம்.
இப்போ தெரியுதா பிலி பிலி?
கோபாலு
கிண்ட முடியலையா தம்பினால?
தம்பினா கிண்ட முடியலண்ணா.
ஆனா நான் கிண்ட மாட்டேன். எப்படி கிண்டுற பாருண்ணா.
ம்
பிலி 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 பிலி.
பிள்ளை
ம் ஏற்று எல்லாம் ம் கறி மசாலா ஒன்றா ஆகணும்.
இல்லையா இல்லையா இல்லையா
எங்கப்பா இன்னொரு பிலி பிலி?
இன்னொரு பிள்ளி பிள்ளையா வருவாரு.
ஆ,
அப்பா நல்லா கலந்துட்டீங்களா?
நல்லா கலந்துக்கின்னு இருக்குண்ணா. இப்படியே சுக்கா.
சிக்கன் உள்ள தண்ணியெலாம் வெளியில் வந்துருச்சுங்க.
ஆமாங்க.
இப்போ இன்னும் நாங்கள் தண்ணி சேர்க்க போகிறோங்க. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி. அதாவது இந்த சுக்கா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ட்ரையாக பண்ணக்கூடாதுண்ணா. ஏன்னா நம்ம சாதத்தோட கலப்போம். அதை கலக்கும் போது என்ன ட்ரையாக பண்ணால் அந்த ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டா அடைக்கிற ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி ஆயிரும். கொஞ்சோண்டு கிரேவியாக இருக்கணும்.
என்ன பிலி பிலி சாஞ்சிருச்சு,
கறியும் வேகிறதுக்கு இந்த தண்ணி தான்.
சுத்த விட்டாங்களா?
ஆமாண்ணா, மரத்தை வைக்கிறோம், ஒரு மேல் தரும், நல்லா கனி தரும், நல்லா சுவையும் தரும்ண்ணா.
இல்லை நாங்கள் உங்களுக்கு வேலையும் தருவோன்ற அப்படி.
தம்பி இப்போ பாடிட்டே வேலை செய்ப்பா.
என்ன பிலி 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 பிலி
கறி வந்து தண்ணியில் ஒரு முக்கால் பதம் ஆல்ரெடி நம்ம மசாலாவிலே சூப்பராக வெந்துட்டுன்னு ஒரு கால் பதம் மட்டும் அந்த தண்ணியில் நல்லா வெந்துட்டுனா நம்ம சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடும். ஏன் இந்த அளவு தண்ணி சேர்த்தோன்னு சொன்ன சொல்லியிருப்பார் மாஸ்டர். நம்ம ரைஸில் சேர்த்து குழம்பு மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம், அதுக்கு தான். இறுதியாக மல்லித்தழை அப்படியே கையிலே உடச்சி சேர்க்குறோம்.
அது உடச்சில்ல பிச்சி.
கையிலே பிச்சு சேர்த்துக்கிறோங்க. மனத்துக்கே மனம் சேர்க்குறோம் திருப்பி.
நம்மளோட துளசி பண்ணி சோறு வடித்து ரெடியாக இருக்குண்ணே. ரெண்டு இப்போ ஒன்றா கலந்தா நம்மளுடைய சுக்கா சோறு தயார்.
பிலி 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 பில்லா பிலி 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 பில்லா இறக்க போறோண்ணே. பிலி
பா வீரம் தான் நீ.
பில்லா பிலி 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 பில்லா பில்லி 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 பில்லா.
ஐயா சுக்கா ரெடி, சாப்பாடு ரெடி. இப்போ சுக்கா சோறா எப்படி மாத்துறோன்னு பார்க்குறேன். பாப்போமா?
என்ன ஒரு பிலாப்பி இருந்தால் ஒன்று வரமாட்டேங்குது.
நாங்கள் தான் அந்த கண்டிஷன் போட்டிருக்கோம். அப்போ தான் சுக்கா சோறு தருவோன்னு.
அதான் கம்பி கட்டுற வேலை, கம்பி கட்டுற வேலை சொல்லுவோம்ல, அதை பார்த்துட்டு
அதனால் தனித்தனியாக இருக்கு.
அங்கே பாருங்க.
இருக்குது.
மொத்தத்தையும் இறக்கிட்டீங்க போல இருக்க.
ஆமாங்கண்ணா, இருக்கிட்டே இருக்கும்.
ஆனால் பறக்குது சாங்.
சுக்கா சோறு ரெடியாக போகுதுங்க.
நல்லி போடுங்க.
இந்த சைடு மட்டும் போடுங்கய்யா.
நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படியே போடுறையா.
கிரேவி தனியாக, கறி தனியாக போடுங்க. இல்லையா கிரேவி சேர்ந்து வருது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கிரேவி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலக்கணும்.
வாவ், நல்ல ஒரு வாசனை.
மட்டவாசமாக கலக்கிறோமாண்ணா.
ம்,
இப்படி ஃபுல்லாக இது போயிட்டு திரும்ப ரவுண்டு அப்படியே ஆப்போசிட்லேருந்து வரணும்.
மலை மாதிரி சேர்த்துருக்கீ சாங்.
ஆமாங்கண்ணா, எண்பத்தி மூணு பேர்.
ம், நம்ம சேர்த்து
ஆமாங்க, ஏன்னா நம்ம ஒரு எட்டு பேர், ரோட்டோர மக்கள் ஒரு எழுபத்தஞ்சு பேர் இப்போ ஆயிடுச்சுல.
ஒரு மலை உருவாயிடுச்சு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இப்போ அடுத்த ரவுண்டா
அதே மாதிரி இந்த மாதிரி வெட்டிக்கிட்டு.
போட்டதுக்கு மேலே போடுறீங்க.
ஆமாண்ணே.
பில்லி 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 பில்லி. நீ பில்லி பில்லி பாடின ரெண்டு பேர்த்துக்கும் சரியான வேலை கொடுத்துருக்கீங்க போல்.
ஆமாங்க,
ஒருத்தர் இங்கே மாங்கன்று தோண்டிகிட்டு இருக்காரு, ஒருத்தர் சோறை கடைஞ்சிக்கிட்டு இருக்காரு.
அதனால தான் இருக்கிறதுலே நம்ம பெரிய உருளி ஃபுல்லாகவே நம்ம கிரேவி செஞ்சு ஒண்டியாக தூக்க விட்டோம். அதுலேருந்தே உங்களுக்கு ஆரம்பம்.
பில்லி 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 பில்லா பில்லி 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 பில்லா பில்லி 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 பில்லா.
சவு சவுண்டு குறைஞ்சிருச்சா?
என்ன தம்பி
பள்ளத்தாக்கில் போடுற பேர்
எல்லோசிங்க
எல்லோசியா? என்ன சாங் விட மாட்டீங்க போல இருக்கு
நம்ம உள்ள எட்டு பேருக்கு எட்டு பேருக்கு
நம்மளுக்கு.
எப்பயுமே கணக்கில் கரெக்டாக இருக்கும்.
இப்படி போட்டு தாக்குங்க.
கோழி கறி சட்டி சுக்கா சோறு, சட்டி சோறு உள்ள வந்து எட்டி பாரு.
சூப்பரு.
நடக்குமா? முடியுமா?
முடிய போகுது பாரு.
பார் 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 பார்.
பாரு,
அவர் பஃபேலே சாப்பிட்டு பழக்கப்பட்டவருங்க, அப்படிதான் அவர்.
ம் மொத்தத்தை வச்சு வெறும் சட்டி வைக்க போகிறோம் அவங்களுக்கு பாருங்க.
எல்லாரும் என்ன பார்க்குறாங்கண்ணே, எனக்கு வெக்க வெக்கமாக இருந்தனே.
பிசைஞ்சு அடிச்சு விட்ரு.
உருட்டிட்டான் கபாலத்தை உருட்டிட்டா. யாரையும் உருட்டி உருட்டி ஊட்டி விடியோ.
யானையா வந்தாங்க, அவனே ஊட்டி அவனே சாப்பிட்டுப்பான். எங்கள் உருட்டு
இதுவே ரெண்டு வாய் போவாங்க.
அப்புறம் நான் ஒரு மூணு
பிள்ளை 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 பிள்ளை
என்னாச்சு? நான் நாக்கைக்கு கடிச்சிட்டியா?
வேற லெவலா இருக்குதா? அந்த அளவுக்கு தரமா இருக்குண்ணா.
தாறு மாறா இருக்கா?
ஆமாண்ணே,
ம் சிக்கன் சுக்கா சோறு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குதுங்க. மெயின் அந்த துளசி பொன்னி அரிசிக்கு தான். அந்த அரிசியோடு இது சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மிதமான காரத்தில் ஒரு பிரியாணி சாப்பிட்ட ஃபீல். சுக்கா சாதத்தை விட அந்த பிரியாணி ரைஸ் அந்த மாதிரி கொடுக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ வாய் வேணால் சாப்பிட்லாம்.
சும்மா அட்டகாசமாக இருக்குண்ணா.
ம்
நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி அந்த மொத்த சாப்பாடும் பெரட்டி அது கொஞ்ச நேரம் ஊறி சும்மா சாப்பிட்றதுக்கு உண்மையிலே இவர் சொன்ன மாதிரி ஒரு பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் அப்படியே இருக்கு. பிரியா பிரியாணிலேயே ஒரு தொக்கு போட்டு சாப்பிட்டா என்ன எப்படி இருக்கும்? பிரியாணியே சுவையாக இருக்கும்.
உண்மையாக சொல்லணும்னா தொன்னை பிரியாணி டேஸ்ட்டில் இருக்குண்ணா.
ஒன்றும் பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கு.
ஆமாண்ணா,
பிள்ளை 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 யாய் கருப்ப படையல் போட்டிருக்காண்டா.
ஐயோ,
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
இப்போ அந்த தொன்னை பிரியாணியே டேஸ்ட்டாக இருக்கும்னா அதில் இன்னும் நம்ம ஒரு சுக்கா வாங்கி பெரட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு சாப்பிட்டா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் அப்படியே இருக்குண்ணா. சூப்பர்ண்ணா.
கருப்பனுக்கு படையல் போட்டு சொந்த பந்தெல்லாம் கூடி சாப்பிட்ற அந்த பழைய முறையில சாப்பிட்டுன்னு இருக்கிறேன்னா அது இன்னும் மனசுக்கு எதமா இருக்குது.
அருமை பெருமை இந்த இரு இருவருக்கே செல்லும்.
பின்னாடி மேய்து எருமை.
இங்கே பாருண்ணே, கறி வெந்த விதத்தை பாருண்ணே. அப்படியே மூளை தனியாக கறி தனியாக இருக்குது பாருங்க.
மூளையா?
ஆமாண்ணே, மூளை போன். அப்படியே இந்த சோத்தில் இப்படி வச்சு இன்னும் கொஞ்சம் சோத்தை எடுத்து நடுப்புற வச்சு இப்படி பிள்ளி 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 பிள்ளை.
நான் அழகான துளசி பொன்னியில் நம்ம சுக்கா சோறு சும்மா அழகாக செஞ்சாச்சுன்னா அதுவும் சட்டியில் சாப்பிட்ட சுவை அப்படியே இப்போ நம்ம மக்களுக்காக தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே வண்டியில் ஏற்றி கொண்டு போயிட்டு வாழையில் மடித்து துணிப்பையில் போட்டு மற்ற விருந்தங்களோட கொண்டு போயிட்டு கஷ்டப்படுற மக்கள், ஏழை எளிய மக்கள், வீடே இல்லாமல் ரோட்டில் கஷ்டப்படுற மக்கள், அவங்களுக்கெல்லாம் கொண்டு போயிட்டு இந்த பிறந்த நாள் விருந்து கொடுக்க போகிறோம். போலாமா?
சென்ட் கிரேவியஸ் மெராலின் ஸ்பெஷலாக இந்த உணவை கொடுத்ததுக்காக, இந்த ஏழை மக்களோட பசியை ஆத் ஆத்துனதுக்காக பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
முட்டை அவிச்சு எடுத்தாச்சா ஜாங்?
பக்காவாக எடுத்தாச்சுன்னா பார்சல் பண்ணும்போது உரிச்சுக்கிறோம்.
ம் உரிக்க வேண்டியதுதான்.
தொக்கு கூட நம்மளே தானே.
ம் Chips இது மாதிரி போட்டு வச்சுக்கிறோமா?
இது மாதிரி போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோண்ணா.
சும்மா அருமையாக பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை மசாலா சிப்ஸாக மாற்ற போகிறோம். அதுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம்.
சேர்த்துடுங்க. டாடா டாடா டா.
மிளகாய் தூள்,
மிளகாய் தூள்
காரத்துக்கும் வண்ணத்துக்கும். அவ்வளோதாங்க. சாதா உருளைக்கிழங்கு இப்போ மசாலா உருளைக்கிழங்கு மாற்றியாச்சு.
சூப்பராக இருக்குண்ணா.
நேற்று வாழை இலையை போட்டாச்சு.
சுக்கா பிரியாணினா
அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்ற அப்படி பிரியாணி லெவலில் இருக்கான். என்ன சார்?
ஆமாண்ணா, நம்ம சாப்பிட்டா அதே மாதிரி தானே. நம்ம குண்டால சாப்பிட்டோம், மக்களுக்கு இலையில கொடுக்குறோம்.
என்ன விஜயக்கா, சிப்ஸ் பாக்கெட்லாம் இலைகளுக்கு போட்டிங்களா?
ஆ சொல்லுங்கண்ணே. போட்டாச்சு, ரெடி.
பல பலன்னு இருக்குக்கா.
ஆ.
எல்லாரும் பார்த்துக்குங்க, நாளைக்கு நீங்கள் பார்க்க போகிற சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் இதுதான். அது இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து பேக்கிங் பண்ணி கொடுக்குறோம்.
பார்சல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க போல.
பார்சல் போட்டுக்கிட்டே இருக்கானே மாஸ்டர், அங்கே பேக் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க, நாங்கள் பார்சல் போட்டுக்கிட்டே இருக்கேனே. ஒரு சாப்பாடு, அது கூட அது கூட ஒரு முறுமுறுன்னு சிப்ஸ், சாப்பிட்டது செரிக்கிறதுக்காக பழம்.
ஓகே.
வாழை இலையில நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோழி சோறோட முட்டை இருக்குது. வயசானவங்க சாப்பிடும் போது அடிச்சுக்க அடிச்சு அடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு ஒல்ல அடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி பாட்டில். அது கூட ஒரு நம்ம இன்னைக்கு ஸ்பெஷலாக செஞ்ச ஸ்வீட் பொட்டேட்டோ பாயாசம். சென்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட எட்டாவது பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவை கொடுத்துருக்காங்க ஐயா.
இந்த பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்த குடும்பத்தாருக்கு இந்த முருகன் துணை இருப்பார். நானும் அந்த முருகன்கிட்ட வேண்டிக்கிறேன்.
குடும்பம் நல்லா பல்லாண்டு பல்லாண்டு நூறாண்டு வாழ்க.
சென்ட் கிரேவியஸ் மெர்லின் பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க அவங்க எட்டாவது பிறந்த நாளுக்காக.
நல்லா இருக்கணும், நல்லா தேதியாக இருக்கணும், நல்லா வரணும், நல்லா இருக்கணும். நான் கொண்டாந்து கொடுக்கணும், நான் திங்கணும். நல்லா
நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும். முருக புண்ணியத்தில்.
சென்ட் கிரேவியஸ் மெர்லின் எட்டாவது பிறந்த நாளுக்காக இந்த உணவு உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க பிரான்ஸ்லேருந்து.
வயசு நூறாக இருந்து பேரும் புகழோடு வாழ்ந்து இன்னும் பதினாறாக இருந்து என்றைக்கு அவங்க சீக்கு குனி இல்லாமல் இன்னும் வாழையடி வாழையாக அவங்க வம்சம் வளர்ந்து என் அப்பன் விநாயகரோட ஆசீர்வாதம் என்றைக்கு அவங்க துணையாக இருக்கும். அந்த ஏசப்பா என்றைக்கு அவங்க துணையாக இருப்பார்.
அவங்க குடும்பம் நல்லா இருந்து வாழையடி வாழை போல வம்மீசமே வளர்ந்து அந்த ஏசப்பா அவங்களுக்கு என்னைக்கு துணையாக இருப்பார்.
சென்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்க எட்டாவது வருஷம் பிறந்த நாளுக்காக இந்த உணவை பிரான்ஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
நல்லபடியாக வச்சு அவங்க குடும்பம் வாழையடி வாழையாக வம்சம் வளரும்.
அவங்க என்னைக்கு நூறு ஆயுசா செல்வ பாக்கியத்தோடு இருப்பாங்க.
என்னைக்கு நூறு ஆயுசுக்கு நல்லா இருப்பாங்க. நோவி நொடி இல்லாமல் விநாயகர் என்னைக்கு வாழ்வாங்க.
சென்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க அம்மா.
நல்லா இருந்து கூடி புண்ணியத்திலிருந்து நோடி நொடி இல்லாமல் நல்லா இருப்பாங்க
ஐயா. சென்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட எட்டாவது வருஷம் பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
நோய் நொடி இல்லாமல் தீர்க்காய நூறு வயசு வர வாழ என்னோட இறைவனின் மன்றாடி வேண்டி ஹாப்பி பர்த்டே.
ஓகே.
அவர் குடும்பம் வாழையடி வாழையாக மேலும் மேலும் உயர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர் குடும்பத்தார் அனைவரும் பெ- பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடியில்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி.
ஓம் நம சிவாய.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. செயின்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா நீடுழியாக வாழ வேண்டும். அவங்க குடும்பம் வளரெல்லாம் மெய்யாக இருந்து எந்த குறையும் இல்லாமல் இருக்க வேண்டும்.
அவங்க குடும்பத்தோட எல்லாம் நல்லா இருக்கணும்.
செயின்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உ- உணவு கொடுத்துருக்காங்க.
எல்லாருமே நல்லா இருக்கணும் சாமி.
இந்த அண்ணன் கொடுத்தது நல்லா இருக்கணும் சாமி.
வம்சம் வம்சம் தளஞ்சி ஆளவோல் வேரூன்றி அருகுவோல் வேர் வளர்த்து ஆஞ்சநேயர் போல ஆயுர்வேதம் பெற்று விபீஷணர் போல சுதந்திரம் பெற்று எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வந்து நல்லபடியாக நடக்கணும். அந்த பிள்ளை நல்லா இருக்கணும்.
செயின்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
பிரான்ஸில் இருக்கிறவங்க குடும்பம் சீரும் சிறப்பாக வாழ எல்லாம் வாழ்த்துக்கள்.
செயின்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
அவர்களுக்கு எல்லாம் நல்ல இறைவன் அருள் புரியட்டும், நல்ல சேமமாக இருக்கட்டும். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு நோய் நொடி இல்லாமல் இந்த பொண்ணு நல்லபடியாக படித்து நல்லா இருக்கணும். பிள்ளையார் பட்டிக்கு அடிக்கடி வரணும் போகணும். இதையும் காப்பாற்றணும் விநாயகரே.
செயின்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்க பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கண்ணே.
அவங்களோட குடும்பத்துக்காகவும் அவங்க மக்களுக்காகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவங்க குடும்பத்தார்கள் நல்லா இருக்கணும்.
அவங்களோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
செயின்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
அம்மா உன் குடும்பம் மேன்மேலும் சிறப்பாக ரெண்டு பட்டி விட்டு பால் பணம் கொண்டு வள தட்டு முகி போல் உடம்பு சேர்ந்தவங்களும் சிறப்பாக இருக்கட்டும். கைகாசு கொடுத்து கொடுத்து வாழ்ந்த வேலை தளர்ந்து முங்கி போல் வளர்ந்து சேர்ந்தவங்களும் சிறப்பாக இருந்து இந்த ஆண்டி வாக்கு இந்த அருள் வாக்கா மாறி பதினெட்டு சித்திரைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உன் குடும்பம் வாழடியாக தளர்ந்து மூங்கி போல் வளர்ந்து சேர்ந்தவங்களும் சிறப்பாக இருந்து ஐயா கொடுத்த உணவுக்கு வாழடியாக தளர்ந்து இந்த முறை முற்றவர்கள் சிறப்பாக சிவனைப்பட்ட அமைச்சாங்க.
செயின்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்க எட்டாவது வருஷம் பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
பல்லாண்டு பல்லாண்டு நூறாண்டு வாழணும்.
ரொம்ப நன்றி. நல்லா இருக்கும். நூறு வயசுல நல்லா இருப்பா.
நன்றிங்க, நன்றி.
பல்லாண்டு வாழ வாழ்த்துக்கள்.
நூறாண்டு காலம் வாழணும்.
செயின்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா. இந்தாங்க அம்மா. செயின்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க. இந்தாங்க.
நல்லா இருக்கும்.
நன்றிங்கம்மா, நன்றி. செயின்ட் கிரேவியஸ் மெர்லின் அவங்களோட பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா இந்த உணவு. இந்தாங்க
ஐயா. அந்த பிரான்ஸ்லேருந்து கொடுத்த குடும்பத்தாருக்கும் அவர்கள் உற்றார் உறவினருக்கும் அவர் குழந்தை கல்வியிலும் செல்வத்திலும் ஞானத்திலும் சீரும் சிறப்புமாக வளர வாழ்த்தி நான் இந்த காலில்லாதவன் வாங்கி கொண்டையா.
நன்றிங்க ஐயா, நன்றி.
நம்ம பார்த்துருப்பாங்க மக்கள் ரோட்டோரம் உணவுக்கு ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களாக பார்த்து தேடி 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 இன்னைக்கு சிறப்பாக செஞ்ச சுக்கா சோறு கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
சென்ட் கிரேவிஸ் மிராலின் அவங்களோட எட்டாவது பிறந்த நாளுக்காக பிரான்ஸ்ல இருந்து
அவங்க குடும்பத்தார் வந்து அவங்க எப்படி வி- அவங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் பிறந்தநாள் விருந்து கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி சிறப்பாக கொடுத்துருக்கோன்னா இன்று பிறந்தநாள் காணும் அந்த குழந்தை எல்லா வளமும் செல்வம் பெற்று இன்னும் நூறாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் அந்த குழந்தை கையாலேயே ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
பிறந்த
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிக்கன் சுக்கா சோறு காணொலி இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாளைக்கு நம்மளோட சிறப்பான இன்னொரு டிஷ் ஒன்று இருக்குது, அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம்.
பாயாசம்
இது முடிக்க அந்த பாயாசத்தை யாரும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. நாளைக்கு தான் நாங்களே உங்களுக்கு காட்டுவோம்.
ஆனால் நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்டோம். இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம சேனலில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. KATRATHU KAIALAVU சேனலை
லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, COMMENT பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லயே பேஜ் இருக்கு, KATRATHU KAIALAVU Pandi, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க.
அந்த அளவுக்கு டயர்டாக இருக்காங்கண்ணா பசங்க.
பாய்.
பெம்பிலிக்கு
பிலாப்பே.